வணக்கம் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் இந்த குட்டி கதையில் பார்க்க போறது மனம் திருந்துதல் பற்றி தாங்க. இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம். தவறுகள் ஒருவருடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் பாடங்களாக இருக்க வேண்டுமே தவிர பாதைகளாக இருக்கக்கூடாது. அதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம். ஒரு திருடன் ஒரு பங்களா வீட்டுல திருடுவதற்காக பதுங்கி பதுங்கி இருந்தானா. அந்த பங்களா வீட்டுல ரெண்டு பேர் பேசுறத ஒட்டு கேட்டுக்கிட்டே இருந்தானா. என்ன பேசுனாங்க தெரியுமா? அந்த வீட்டின் உரிமையாளர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்றும் சரியான வரன் அமையவில்லை என்று புலம்பிட்டு இருந்தாரு. அவருடைய ஃப்ரெண்டு நல்லவங்கெல்லாம் கடவுளோட நெருங்கிய தொடர்பு வச்சிருப்பாங்க, அதனால அவங்க தினமும் கோயிலுக்கு வருவாங்க. அப்ப தினமும் கோயிலுக்கு வர்றவங்களை கண்காணிச்சு அதுல இருந்து ஒரு நல்ல மணமகனை தேர்ந்தெடுக்கலாம், நீ வருத்தப்படாத கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாராம். உடனே திருட நினைச்சானா, நாம எத்தனை நாளைக்கு தான் வீடு வீடா சென்று திருடி சம்பாதிச்சு பொழப்பு நடத்துறது, பேசாம மனம் திருந்தி மனம் மாறி நல்லவனா மாறிட்டா, இந்த வீட்டுக்கு மருமகனா மாறிட்டா நமக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது, வாழ்க்கைக்கு வாழ்க்கையும் கிடைச்சு போச்சு, சாப்பாட்டுக்கு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு முடிவெடுத்தானா. மனம் மாற முடிவெடுத்தானா. இப்ப மனம் மாறி நல்லவனா திருந்திட்டானா. அடுத்த நாள் காலையில கோயிலுக்கு போக வேண்டும்னு முடிவெடுத்தானா. அது போல காலையிலேயே எழும்பி கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருந்தானா. போயிட்டு திரும்பி வரும் பொழுது ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டி இறந்தே போனானா. இப்போ இவன் கடவுள்கிட்ட சொர்க்கத்துல இருந்தான். கடவுள் தீர்ப்பு கூற ஆரம்பிச்சாராம். அப்ப பாதி தேவர்கள் சொன்னாங்களாம், இவன் பேசிக்லி ஒரு திருடன், அதனால இவன் நரகத்துக்கு தான் போனோம் அப்படின்னு வாதாடினாங்களாம்.